வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு Monday, new day of the week. Vinod இருக்கான், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
இதில் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய இது வந்து நம்ம இன்வெஸ்டிங்கில் என்ன நம்மளை எப்பயும் எப்படி ஒரு லூசராக பார்க்குறாங்கன்னா, ஃபார் சேயிங் நோ, ரிஸ்ட்ரெயின்ட் காமிக்கிறதுனால we are always looked upon losers. Even cricket, அதாவது வந்து ஒரு விக்கெட்டை காப்பாற்றி நிறைய நேரம் டொக்கு வச்சு பாலை சும்மா சாப்பிட்றான், பாலை டைமை வேஸ்ட் பண்ணுறான். டெஸ்ட் மேட்ச்லேயும் அதை சொல்கிறாங்க, ஏன் why is this guy standing there? ஆனால் இன்னொன்று பக்கம் விக்கெட் விழும்போது அப்போ அப்படியே ரொம்ப பாராட்டுறோம். ஆனால் இதே டைமில் வந்து if you shows the same tenacity, ஒரு ரிஸ்ட்ரெயின்ட் காமிச்சா, நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் கவாஸ்கர் பற்றி, நம்ம டிராவிடும் லக்ஷ்மன் ரிஸ்ட்ரெயின்ட் காமிச்சாங்கன்னா ஏன் why is it always looked upon as a cowardice, that showing restraint?
Because you are, நீங்கள் வந்து இப்போ ஒரு generation
ம்
where you want to do everything in immediately. நீ கிரிக்கெட் பற்றி நான் சொல்கிறேன்.
ம்
1971ல் when India beat England for the first time in Lords, in sorry, first time in Oval, not Lords.
ம் ம்
Lordsல ஜெயிக்கல, ஓவலில் ஜெயிச்சாங்க. They had to score 171 to win the test.
ம்
The last innings. They played for 101 overs to score 170.
Correct.
இப்போ இந்த கடைசி நம்ம தோத்தோம்ல டெஸ்ட் மேட்ச், ஜடேஜாவோட ரெண்டு பேரும் ஆடினா மேட்ச் ஜெயிச்சிருப்போம்.
ம்
Our inability to play on the last day with straight bat. ஏன்னா T20 உங்களை இவ்வளோ தூரம் கொண்டு போயிடுச்சுன்னா நீங்கள் அடிக்கணும்னு பார்க்குறீங்க. நீங்கள் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதை பார்த்தீங்கன்னா அண்டு ரிஷப் பண்ட் ரன் அவுட் ஆனதை பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ம் ஆமாம், lack of restraint.
Lack of restraint, lack of patience. அதில் வந்து அமர்நாத்னு ஒரு பெரிய இந்தியன் கிரிக்கெட்டர் இருந்தான். அவன் ஒரு வாட்டி கோவாவில் மெடிக்கல் ஷாப் பொடைச்ச எல்லாரும் ஐபிஎல் பார்த்துன்னு இருந்தாங்களாம்.
ம்
இவன் மருந்துக்காக வெயிட் பண்ணியிருந்தான், எல்லாம் அதையே பார்த்துருந்தாங்களாம். இன்றைக்கி என்ன மேட்ச்சு அப்படின்னு கேட்டானா, அது யாருக்கு சார் தெரியும், டெய்லி ஒரு மேட்ச் ஆடுறாங்கன்னா. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, it has become a circus. People like it, I am not denying it. People like it.
ம்
So that is not the real game. But since people அதில் தான் காசு, I am not blaming the இவனை ப்ளேம் பண்ணல, பிளேயர்ஸு.
ம்
அதில் தான் காசு வருது. ஸோ அந்த கேம் தான் விளையாடி ஆகணும்.
கரெக்ட்.
நீ புஜாரா மாதிரி ஆடினா நீ ஐபிஎல் ஆட முடியாது. நீ கிரிக்கெட் ஆடி ஐபிஎல் ஆடலைன்னா வேஸ்ட்டு. ஸோ அதுதான் அதுதான் பணம் இருக்குது.
அதனால தான் பணம் இருக்குது.
At the end of the day வாழ்க்கைக்கு அது போகாது.
When you really lead life, life skill வேணுங்கிறச்ச லைஃப்பில் வந்து you should stay in the game.
ம்
If you don't stay in the game, there is no way you will win.
ம் இது வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சொன்ன மாரி கிரிக்கெட்னால நீங்கள் T20க்குள்ளே பூர முடியாட்டா you will not make money, அதனால் வேஸ்ட் அப்படின்னு சொன்னால் அந்த மென்டாலிட்டி வந்து தான் நிறைய குழந்தைங்களை வந்து இந்த ஃப்யூச்சர் ஆப்ஷன்ஸ்குள்ளே தள்ளுதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, ஃப்யூச்சர் ஆப்ஷன் தள்ளுறதுக்கு வேறு.
ஏன்னா அதில் தான் பணம் இருக்குது.
அப்படிலாம் கிடையாது. ஃப்யூச்சர் ஆப்ஷனையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காது, அது கம்ப்ளீட்லி வேறு.
ம்
பட் இதில் என்னென்னா, your life is now 80 years.
ம்
But இந்த வேர்ல்டோட attention span and gone to T20. Medicine has made sure ஒரு ரூமில் 10 பேர் இருந்தால் 8 பேராவது 75 வயசு இருப்பான். அதெல்லாம் ஆவரேஜ் அந்த ஏஜுக்கு வந்துச்சு 72, 73.
ஆமாம்,
அண்ட் அப்பர் மிடில் கிளாஸில் வேறு மெடிக்கல் ஆக்சஸ் இருக்குன்னா 80 is more or 75 to 80.
very easy. 80 ரொம்ப ஈஸி இப்போ.
10 பேரில் 2 பேர் தான் அன்லக்கியாக இருப்பான்.
கரெக்ட். 8 பேர் 80 போயிடும்.
If you cross 10 years of age, 10 பேரில் 2 பேர் தான் வந்து below 75.
ம்
8 people will cross 75.
S.
ரைட்டா? Modern medicine has made it so much. So when you life is going to be 75, 80 வயசுனா, இப்போ வெஸ்ட்லலாம் 67 வயசில் தான் ரிட்டையர்மெண்ட்டு.
ம்
கடைசி 13 வருஷம் தான் நீ ரிட்டையர் பண்ண முடியும். So 67, 72 is the retirement age. நம்ம தான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 58.
ம்
இந்தியாவில் தான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 58 ஆர் 60.
ம்
பட்
ஆமாம், டென்மார்க்கில் இப்போ 17 ஆக்கிட்டாங்க.
நான் அமெரிக்காவில் 72 பஸ், இதில் 67, இதில் ஃப்ரான்ஸ்லலாம் 67.
ஆமாம்.
நான் எதுக்கு சொல்ல வரேன், நான் இதை எதுக்கு உனக்கு இதை சொல்ல வரேன்னா, உன்னோட லைஃப் ஸ்பேன் is expanding, உன்னோட ஒர்க் லைஃப் ஒர்க் is expanding, எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகிற சமயத்தில் you cannot for attention மட்டும் you cannot shunt.
ம் But that is what is happening. அதான் நடக்குது.
That is what is happening. இந்த எஸ்பெஷலி சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து பீப்புள்ஸ் அட்டென்ஷன் ஸ்பேன் ஹஸ்.
ம் ஏன்னா அது எல்லாத்துலேயும் வருது. இப்போ நான் வண்டி ரோட்டில் ஓட்டும் போதும் people don't have patience anymore. எல்லாரும் வந்து இப்பயும் சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பைக்கில் வராங்க எல்லாம்.
ஆமாம்.
ஆமாம், என்ன ரெடி சண்டை போடுறதுக்கு, கச்சா முச்சான்னு பேசுது.
ஆமாம். ஸோ
அண்ட் ஆல்சோ இன்வெஸ்டிங்லேயும் இது தெரிய வருது.
because you don't have the patience to stay in the game.
எல்லாரும் வந்து
நீ காத்தால நான் உனக்கு சொன்ன மாதிரி தான்,
ம்
you are not able to visualise 10 years from now.
ம்
இன்னிலேருந்து 10 வருஷம் என்ன ஆகுங்கிறதே நீ விஷுவலைஸ் பண்ண மாட்டே. All your problems are today என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும்.
கரெக்ட். அப்படிதான் இஎம்ஐ எடுத்து வீடும் வாங்குறாங்க.
ஆமாம். ஸோ you don't visualise.
ஒரு 20 இயர் லோனில் வந்து 20 years.
நீ See, you assume that வீடு விலை எப்போதும் ஏறும்னு. இப்போ தான் பீப்புள் are realising வீடு விலை ஏறாது.
ஆமாம், ஆனால் எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குது.
ம்.
யார் யாரும் இப்போ வீடு பார்க்குறீங்கன்னா ஒரு 20 இயர் ஓல்ட் ஃப்ளாட்டை போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
நீ புது ஃப்ளாட்டை தானே பார்ப்ப.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 20 இயர்ஸ் கழிச்சு ஒரு 20 இயர் ஓல்ட் ஃப்ளாட்டை தான் பார்த்தேன் கையில், உனக்கே பிடிக்காது.
20 இயர் ஃப்ளாட். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, So you are leading here somebody's life. So you don't short, you don't think, wait, think. உன் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் என்ன, உனக்கு இது புரியும், எது புரியாது, இது எல்லாமே நீ யோசிச்சு தான் நீ செய்யணும்.
ஸோ அப்படி சொல்லலாமா, what made Buffett a great investor more than his yes, all the no's he said, அதான் அவர் பெரிய இன்வெஸ்டர் ஆக்கியிருக்கு.
ஆமாம், நீ எது some of the one good things might have gone through. I was using Google AdSense, but he never bought Google. That's a mistake. He admitted it. But it's okay to miss a Google if he's going to miss so many other bad decisions.
Bad bad. ஏன்னா டாட் காமில் ஒன்றுமே பண்ணல அவர்.
Dot காம்ல he just stayed away.
ஆமாம், ஏன்னா எல்லாத்துக்கும் நோ சொன்னார்.
எல்லாத்துக்கும் நோ சொன்னார். He said no for that long term capital management. Lot of good things also he said no. But that was well beyond அவரோட சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸில் இல்லை.
And he didn't get scared. எனக்கு டைம் நான் மிஸ் பண்ணிடுவேன், ஃபோமோ வந்துடும், டைம் இல்லை எனக்கு.
He didn't get scared. இல்லை, it is இல்லை, இப்போ it doesn't, you don't win everything. இப்போ ரத்தன் டாட்டா வந்து ஒரு மெடிக்கல் கம்பெனி இருந்தது.
ம்
It could have been India's largest medical company. He sold it. ACC விற்றாரு, லாக்மே விற்றாரு, ஹமாம் சோப்பை விற்றாரு.
எஸ்
ஏன் விற்றாரு? அதெல்லாம் இன்றைக்கி பெரிய சோப்பு சீப்பு கம்பெனி ஆக்கியிருக்கலாம்னா, he said some decisions are in retrospect look bad.
Yes correct.
அதே மாதிரி தான் இந்த steel company, but he bought Corus.
ஆமாம், ஆனால் அதுலேயே நிறைய கற்றுண்டு.
So you cannot, நான் என்ன சொல்கிறேன்னா, if you get 10 on 10, that means you have made a lot of mistakes, you have let a lot of good ones go.
Yes,
So 8 out of 10 is the, அதனால தான் நான் சொல்கிறேன் 6 out of 10 is very good.
Very good. ஆமாம்,
So if I make 10 decisions, 6 turn out good, I am happy.
should be very happy. Yes,
So வாழ்க்கையில் வந்து you have to say how to stay in the game.
correct. No சொல்ல கற்றுக்கணும்.
No சொல்ல கற்றுக்கணும். And if you don't, and you, it's okay to lose points as long as you stay.
ம்
Tennis விளையாடணுன்னா as long as you get the ball to the other side of the net, how க்யூட்டாக இருக்குது, நன்னா இருக்கா, I look அத்லெட்டிக்காக, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை.
ஆமாம், நீ எப்பயும் சொல்லுவ.
The ball is on the other side of the court.
ஆமாம், நீ சொல்லுவ எப்பயும் ஃபாஸ்ட்டாக உன்னால் இந்த பாலை you can return it best.
Best you keep the ball in play.
ஆமாம்,
நான் அது மாதிரி தான் லைஃப்பில் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரே நாளில் செஞ்சுரி அடிச்சிட்டாலும் எனக்கு ஒன்று தான், லைஃப் லாங் நான் ஆடி செஞ்சுரி அடித்தாலும் ஒன்று தான். As long as I get the 100, nobody is bothered but I'm slow or I'm fast.
Anand இல்லை, எப்பயும் அதான் சொல்லுவார் என்கிட்ட, பேஷண்ட்டாக இரு, let other guy make the mistake. டென்னிஸ்லேயும் அதான் சொல்லுவார்.
எப்போதுமே லைஃப்பில் I wait for the other guy to.
ஆமாம், even while வாட்சிங் the batsman bat, ஏன் பொறுமையாக இருக்கணும்னா, அந்த போலர் கடைசியில் he'll get frustrated and he'll give. Glenn McGrath தானே சச்சின் டெண்டுல்கர் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து he'll bowl the wrong ball and then he'll.
Classic is you should watch Gavaskar bat. நான் ரொம்ப ரீசெண்டாக, நான் I don't want to ரொம்ப உங்களை கவாஸ்கர் சொல்லி போர் அடிக்கல. I want to say 2013ஓ 12லையோ, no 2010இல், before 2011, இந்த Australia came to India 2010ஓ 9லையோ, மொஹாலியில் ஒரு test match.
ம்
India had 80 runs to win, right? 80 or 90. Only Laxman was there. இன்னொரு சைடில் இஷாந்த் சர்மா இருந்தான்.
ஆமாம், Famous.
ஆமாம். Now, Ishant Sharma played out 50 balls for 2 runs, allowing to score that and take India to winning sides.
ah Lakshman Yes, famous.
அது famous. Now, Ishant Sharma stayed in the game.
Yes, many nos.
He didn't try to be a hero.
No, இது
2 ரன்னோ 3 ரன்னோ அடிச்சான், எனக்கு தெரியாது, நீங்கள் போய் பார்த்துக்கோ.
ஆமாம், ரொம்ப கம்மியாக தான் அடிச்சான்.
But he stayed for ever. He stayed for ever and frustrated him them.
Yes,
அவன் பிரக்யான் ஓஜா வச்சு ஒரு வாட்டி அடிச்சிட்டான், நம்பர் 11 பேட்ஸ்மேன் வச்சு.
ஆமாம்
ஸோ the importance வந்து அதில் ஆஸ்திரேலியன் டீமில் ஸ்டீவாவும் கிளென் மெக்ராவும் பல பேரை பண்ண விட்ருக்காங்க.
ஆமாம்,
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இதெல்லாம் the importance is staying in the game.
Yes,
If you don't stay in the game, there is no chance of winning. Whether you win in 2 overs or whether you win playing your entire life, it doesn't matter.
ஆமாம், because you win at the end.
You win at the end. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.